சரிங்க.
நீங்களா வரீங்களா?
நீங்க கூப்பிட்டா வராம இருப்போமா?
அத்தி நான் வந்துட்டேன். என் தோழிய பாத்தீங்கன்னா அடடா எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா?
என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, அவளை பார்த்தா உங்களுக்கே அவ மேல காதல் வந்துடும்.
சரி, அப்படியா?
அவ்வளவு அழகா இருப்பா. ஆமா.
எனக்கு உங்க மேலதாங்க காதல்.
அப்படி சொல்லாதீங்க.
என்னங்க என்ன
என்ன அவள் உங்களுக்காக ஸ்பெஷலா கூட்டு வந்திருக்கேன்.
பேசுறா?
உங்களுக்காக.
அப்படி சரிங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பாத்துருவான்.
யார?
அவ்வளவுதான்.
அவளையா? பாருங்க, என்ன ரொம்ப அழகா இருப்பா.
என்ன பெயிண்ட் அடிச்சிருப்பாளா?
ஆமா.
இந்த பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க.
இப்ப பார்க்க ஒரு பக்கம் பார்க்க அப்படிதான் இருக்கும்.
அது சரி.
நான் வந்து ஒருத்தரை
நீங்க ஒருத்தர
சொல்ல மாட்டேன்.
காதல் பண்றீங்க எப்படி?
கரெக்டா சொல்றீங்களே. அந்த வீரத்தேவனை தான் நான் காதலிக்கிறேன்.
வீரத்தேவன?
ஆமா, நீங்க சிரிக்கிற பார்த்தா தெரியுது.
அது சரி.
அதனால அவரை எப்படி நினைச்சு நினைச்சு சொல்லிடுமா?
சொல்லுமா சொல்லுமா.
என்னடா சில்லு சில்லு சில்லுவே காத்து பக்க பர என்னங்க?
எனக்கு இந்த பாட்டு எனக்கு வேணாம்.
ஏன்?
போடுற பாட்டு மச்சான் மச்சான்.
அதனால என் மச்சான் நான் எப்ப கண்டுக்க எடுத்து சொல்லிடுமா? ஏ மச்சான் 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 மச்சானே, இந்த அழகு சேல உண்மையில தான் நேசம் வச்சேனே.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே
அழகு சேல உண்மையில தான் நேசம் வச்சேனே.
போடே.
நான் முடிச்சு தொட்டு குத்தி உறவுக்காகத்தான், நான் கட்டி பிரிச்சு காத்திருந்தேன் உறவுக்காகத்தான்.
அட அட அட.
எப்பதான் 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 வருவீங்க உள்ள கேக்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுர் வாடுது.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே.
இந்த அழகு சேல உண்மையில தான் நேசம் வச்சேனே. உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரமா, நான் தூங்கி ஆனதையா பல மாசமா.
அடே ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஆமா
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரமா, நான் தூங்கி ஆனதையா பல மாதமா.
ஆமா
மமன் பொண்ணு மத்தபடி முறை சேரதான், நான் போன ஆசையெல்லாம் நிறைவேறுதான்.
போட அடே ஏ ஆமா.
என் ஊரு ஊருமா ஒண்டி கொண்ட மாமனே, உனக்காக கிடைச்சாலும் நீ எனக்கு தானே. உன்னை நெஞ்ச நினைச்சு மதுரை குளிச்சு மாசத்தில் வாழுவே. எப்பதான் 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 வருவீங்க உலகம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே. போடே தந்தல தாரானே தாரானே தந்தல தாரானே தந்தல தாரானே தாரானே தந்தல தாரானே.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும். என்ன ராசா இனி நிலையாள.
போடா இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஆமா.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும்.
என்னாச்சு நன்மைக்கு இணையாகணும், வள்ளுவர் வார்த்தைக்கு தோளாகணும், வாழ்க்கையில நீ நல்ல துணையாகணும், உன கட்டிக்கிறேன் யாடி புருஷனா, நீ இருக்கிற இடமெல்லாம் எனக்கு வரசனா, ஒரு சுத்திர மறுத்து முத்தத்தை கொடுத்து முத்திர வந்தடிக்கத்தான்.
போடு போடு.
அந்த உண்மை காக்க உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்ல உண்மையில தானே இங்க வச்சேனே, நான் பூ முடிச்சு ஒட்டி வச்சு உறவுக்காக தான் நான் கண்ணி வச்சு காத்துக்கினே உறவுக்காக தான். எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த உசுரோட்டுக்காக உசுறு வாழுது. எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது, உனக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்ல உண்மையில தானே இங்க வச்சேனே. அதனால என் தோழிய கூப்பிட்டுருமா? அடியே.
அடி நான் புடிச்ச கிளியே வாசமலர் கொடியே என் மனசு தவிக்கிறடி. இந்த கூடு விட்டு வெளியே வந்ததென்ன தனியே தேகமெங்கும் கொதிக்கிறடி. அடி நான் முடிச்ச கிளியே வாசமலர் கொடியே என் மனசு தவிக்கிறடி. இந்த கூடு விட்டு வெளியே வந்ததென்ன தனியே தேகமெங்கும் கொதிக்கிறடி. இதை நீயாயிருந்து அடநானே மருந்து அடி உன்னத்தான் எனத்தே உன்னையே மனப்பே நான் முடிச்ச கிளியே வாசமலர் கொடியே தேகமெங்கும் சிரிக்கிறடி. நீ கூடு விட்டு தெளியே வந்தது என்ன தனியே தேகமெங்கும் கொதிக்கிறடி. கட்டி கட்டா புத்தகத்தை சுமக்கவில்லை நானடி, ஆனாலும் தான் கெட்ட வழி போனதில்லை நானடி. வெள்ள மனோ பிள்ளை குணம் ஆனோருக்கு நானடி. என்ன பத்தி ஊருக்குள்ள நீயும் கொஞ்சம் கேளடி. படிப்பு ஒண்ணு வாழ்க்கையா பாசமன்பு இல்லையா? படிப்பில்லாமல் வாழ்க்கையில் உயர்ந்த மேதை இல்லையா? உன்னை கண் போல நான் வச்சு காப்பேனடி. அடி உன்னைத்தானே உன்னையே நான் முடிச்ச கிளியே வாசமலர் கொடியே என் மனசு தவிக்கிறடி. அடி கூடு விட்டு தனியே வந்ததென்ன தனியே தேகமெங்கும் கொதிக்குதடி. ஊருக்குள்ள ஒரு பொண்ணு என்ன ஏங்குது, அத்தனையும் தள்ளி வச்சு போனப்பில் ஏங்குது. காசு பணம் சீர்வரிச கேட்கவில்லை நானடி, ஆசைப்பட்ட பாவத்துக்கு அள்ளித பாரேனடி. மயக்கம் என்ன பூங்குடி மாமன் தோளில் சேரடி, தயக்கம் எல்லாம் கனவிலே மறந்து மாடை சூடடி. உன்னை கண்ணோட நான் வச்சு காப்பேனடி, அடி உன்னைத்தான் நினைச்சே உன்னையே மனப்பி நான் முடிச்ச கிளியே வாசமல கொடியே என் மனசு தவிக்குதடி. இந்த கூடு விட்டு தனியே வந்ததென்ன தெளியே தேகமெங்கும் கொதிக்குதடி. ஒண்ணு நீயா திருத்து இல்ல நீதான் மருந்து, அடி உன்னத்தான் நினைச்சே உன்னையே நினைப்பி நான் முடித்த கிளியே வாசமலர் கொடியே என் மனசு தவிக்குதடி. நீ கூடு விட்டு வெளியே வந்தது என்ன தனியே தேகமெங்கும் கொதிக்குதடி. நன்றி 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 நன்றி.
ஒளி ஏதும் வேணாம் மாமா, ஒன்ன பார்த்தாலே நானும் கட்டி தானா மொழி கேட்டாலே கண்ணு சிரிச்சிருக்கு கண்ணு சிரிச்சிருக்கு அம்மாடி அம்மாடி
செந்தூரபாண்டிக்கொரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூட ஆனந்த தந்தன்னா.
சேர போல கிடக்கு உருவு இந்த மாத்திரம் புதுச உங்களிடம் தினமும் தினமும் தோணுது. அம்மன் கோயில் சிலை எழுந்து அசைஞ்சு வரும் போது என் மனசு தத்தளிக்கும் உறக்கம் என்பது ஏது? ஏதோ ஒரு
சோடி கிளி சோடி கிளி கூட நாடந்த தந்தனா நாடந்த தந்தனா
காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, கேட்டு தெரிஞ்சிருக்கும் மனசு இது, ஒரு திருநாட்டில் பசுமரத்தேன் நினைச்சது நிறைவேறும்.
நாடந்த தந்தனா.
ஒரு போட்டு
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்ன விளையாடுவோம்?
ஆமாங்கம்மா, விளையாடுவோமா?
விளையாடுவோமா? என்ன விளையாடுவோம்?
அம்மா சொல்லுங்கம்மா.
நான் சொல்றேன், அங்க இருந்து திட்டு திருன்னு ஓடி போயிடுவோமா?
ஓடி போனா கீழே கல்
கூட்டமே இல்லை, ஓடிடுவோம்.
கட்டி வச்ச கோட்டை சரிஞ்சு வச்சே.
நொண்டி நொண்டி விளையாடுவோமா?
ஏற்கனவே
வேற என்ன விளையாடுவோம்?
அது அவர் விளையாட்டு. நம் கண்ணாமூச்சிலாம் வேணாம்மா.
கண்ணாமூச்சி விளையாடுவோமா? அப்ப வேற என்ன விளையாட்டு? நீ தானே புதுசா வந்திருக்க, நீ சொல்லு.
ஆமாங்கம்மா, நான் சொல்ற விளையாட்டு விளையாடுவோமா?
சொல்றீ
என்ன விளையாட்டு விளையாட போறீங்க?
நம்ம ரெண்டு பேரும் பிடிச்சு பிடிச்சு அடிச்சு அடிச்சு விளையாடுவோம்.
ரெண்டு பேரும். ஏ அது என்ன விளையாடுறீ? அம்மாவுக்கு தங்க தப்பா விளையாட சொல்றீங்க.
அப்படியா? அப்ப கும்மி அடிச்சு விளையாடுவோமா? சொல்லு,
அம்மா கும்மியாச்சு விளையாடுமா?
விளையாடுவோமா?
நானும் வரேன் உங்க கூட, நான் சேர்ந்துக்கிறேன்.
ஐயா
தானான பாட்டு சூப்பரா பாடுவேன்.
பாடுவீங்களா?
ஆமா,
குழவையெல்லாம் போட்டுக்கிட்டே பாடணுமே, நல்லா போடுவீங்களா?
நல்லா போடுவீங்க.
சரி சரி. அம்மா
என்ன என்ன விளையாட்டு?
அம்மா கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
விளையாட்டெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
சரிங்கம்மா.
அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னங்கம்மா?
இந்த பிள்ளை உனக்கு தெரியுமா?
பார்த்ததே இல்லைம்மா.
எனக்கு தெரியும். சிறு வயதுல இருந்து என்னுடைய தோழி.
என்ன சொல்றீங்க? ஓஹோ,
ஆனா என்கிட்ட இத்தனை நாள் ஒரு விஷயத்த மறைச்சிட்டான்.
என்னம்மா என்னம்மா
கல்வி காதலிக்கிறா சொல்லவே இல்லை.
காதலிக்கிறாளா?
ஏய், காதலிக்கிறீல்ல?
ஆமாம்மா, உங்க அண்ணனை தான் காதலிக்கிறேன்.
யாரு? எங்க அண்ணனா? எந்த அண்ணன்?
அந்த நடுவுல இருக்கிறார்ல,
நடுவுல இருக்கிறாரா ஓரத்துல இருக்கிறாரா?
அந்த வீர தேவை.
வீரதேவனையா?
ஆமாங்கம்மா.
இன்னொன்னு தெரியுமா?
அம்மா, நானும் ஒருத்தர காதலிக்கிறேம்மா.
நான் கேட்கவே இல்லை.
இல்லம்மா, நாங்க சொல்லுவாங்க.
நானும் சொல்லுவோம்ல, உங்க காதல உங்க
உனக்கு தாண்டா அட உனக்கு தாண்டா பேசுறேன். ஏன்டா இங்க பாரு, எனக்கு அண்ணன் இருக்கிறதால உனக்கு தெரியும். எனக்கு தம்பி வேற ஒருத்தன் இருக்கிறான். ஆமா, அவன் கல்யாணம் பண்ணிக்கிறவன் நல்ல பையன்தான். அவன்கிட்ட இல்லாத திறமையே கிடையாது. இந்த பாத்தியா, நல்லா பாடுவான்.
என்னது?
உண்மையாவே வாசிக்க மட்டும் கிடையாது, நல்லா பாடவும் செய்வான். நல்லா பாடினா
மாமா கவர் பண்ணிக்கங்க.
நல்லா அவன் மாதிரி நல்லா பாடினா திருமணம் முடிச்சுக்கிறோம். சரியா?
இங்க இருங்க, நானும் பாடுவேன், அடுத்து இன்னொரு நாள் பாடுவேன்.
ஆமா, முதல்ல நீ எப்படி லவ் பண்ற?
என்ன நான் எப்படி லவ் பண்றேன்? சிந்தனையில் வந்து வந்து போனா என்னுடைய நெஞ்சு வச்ச தேனா, என்னுடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா, என்னுடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரம், என் ரகச தெரியாம உன்னோட பெண்ண காமாட்சி மீனாட்சி என்ன காமாட்சி மீனாட்சி என்ன வரும் கேட்டுக்கோ, கொஞ்ச நாள் பொறு தலைவா, நீ கொஞ்சி கொஞ்சி என்ன வருவா, நீ சிந்திச்சா எங்க வருவா, நீ என் மனச பறித்திருப்பா.
காமாட்சி மீனாட்சி என்ன வேணும் கேட்டுக்கோ. Super super. கையில கையில எடுங்கப்பா. அருமை அருமை அருமை.
இப்ப நான் பாடினேன்.
நல்லா பாடினானா?
நல்லா பாடினாரா?
நல்லா பாடினானா? எனக்கு இன்னொரு தம்பி இருக்கிறான், அவனும் பாடுவான். நீ ரெண்டு பேர் பாடுறதுல யாரு பிடிச்சிருக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ.
சொல்றியா?
நிறைய பாரு.
பாடுப்பா. பாடுறா பாடுறா.
பாடவா? ஓம் சொல்றியா?
அம்மா, நீங்க இந்த பிள்ளைக்காட்டி இவங்க ரெண்டு பேர் பாட்டாங்க. ஆனா ஏன் செல்லத்துக்காட்டி நான் ஒரு பாட்டு பாடாம.
என்னைய அனாதியா
அடியே நீ அனாதல்லடி, I love you D. அங்க நில்லு,
என்னை நீங்களும் காதல் பண்றீங்க.
அங்கே நில்லு. அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னாட பூவாகி தொடுத்த மாலை எடுத்து வார பாப்பம்.
ஒரு கப்பைஸ் பால ஸ்பேஸ் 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 கப்பைஸ்.
அட சண்டாளத்தனமே, பால் பாக்கெட்டை குடிக்கணும்.
ஏய், என்ன பழக்கம் அதெல்லாம்?
அம்மா அவங்க வேற ஏதாவது செய்யறாங்க.
ஆண்கள்ட்ட எல்லாம் பேசக்கூடாது, தப்பு.
பேச மாட்டேம்மா. ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
நீங்க எல்லாம் காதலிக்கிறீங்கல்ல, நானும் ஒருத்தரை ரொம்ப நாளா காதலிக்கிறேன்.
நீங்களுமா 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 நீங்களுமா?
ஆமா, ஏன்டி நான் காதலிக்க கூடாதா?
யாரும்மா அவரு?
அவர் எப்படி தெரியுமா இருப்பாரு?
எப்படி இருப்பார்?
ரொம்ப அழகா இருப்பாரு, பட்டை அடிச்சிருப்பாரு.
அழகா இருப்பார். ஏம்மா Express Jet Monitor Old Monk Diamond rum Bacardi lemon எத்தனை சரக்கு இருக்கு? ஏன் அவர் போய் பட்டையை போட்டு குடிச்சு கிடக்க?
மூதேவி, நீ பொம்பளை தானா?
ஏம்மா
என்ன எல்லா பேரையும் தெரிஞ்சு வச்சிருக்கிற?
பார்ல வேலை பார்த்து
ஏய், நல்ல உயரமா இருப்பாரு,
உயரமா இருப்பார், ரொம்ப உயரமா, சிகப்பா இருப்பார்.
சிகப்பா இருப்பாரு, அழகா இருப்பாரு, தூங்கவே விட மாட்டாரு, கையில வேலோடு இருப்பாரு,
என்னம்மா சொல்றீங்க? தூங்க விட மாட்டாரா? வேற எதுவும் அடையாளம் இருக்கா?
காலு கீழ பாம்பு இருக்கும்.
காலுக்கீழ பாம்பா?
விளையாடு பாம்பே.
அவன் கால் கிலோ பாம்பான்னு கேக்குறான். டேய், இல்ல, காலு கீழ பாம்பு இருக்கும் நீ.
சரி, வேற
அப்புறம் வந்து மயில் மேல உட்கார்ந்துருப்பேன்,
ஆமா, வேற ஏதாவது அடையாளம்?
ஆட்டுக்கிட்ட இருக்கும், சேவல் இருக்கும்.
மயில், ஆட்டுக்கிடாயி, சேவல், பாம்பு, இதெல்லாம் அடையாளமா சொல்றீங்க.
ம் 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 யாரு யாரு?
கண்டுபிடிச்சிட்டேம்மா, கண்டுபிடிச்சிட்டேன். மாட்டுத்தாவணி பொருளுக்காட்சியில தர்க்கசி போடுறவர்.
கொன்றவனே. அவர் இல்ல, நம்ம குலக்கடவுள் மிருகப்பிரமாணத்தான் காதலிக்கிறேன்.
அவர் இல்லையா? அவரவா?
எப்படி காதலிக்கிறேன் தெரியுமா?
எப்படிமா?
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு,
ரைட்டு.
ஆசைப்பட்டு புருஷன் வரட்டுமே அடிங்கம்மாடி, இருந்த வாங்கி தரட்டும்.
போடு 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 போடுறா. ஆசைப்பட்டு பார்த்தா இவனமாக பொண்ணு.
ஆசைப்பட்டு புருஷன் வரட்டுமே,
அடி அம்மாடி
இருந்த வாங்கி தரட்டுமே,
அடி அம்மாடி.
இருந்த வாங்கி தரட்டும்.
போடு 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 போடுறா.
மாசி மாசத்துல கல்யாணம், வீதி ஊர்கோலம், முட முடக்கு முட முடக்கு நான் பார்த்து என்ன என்னாலும்
சொல்ல மாட்டாண்டி அப்படி
எனக்கு சேல நான் கேட்ட வேலை நினைச்சது போல கொடுப்பாண்டி.
அடியாசப்பட்டு பார்த்தா ஏ இந்தா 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 அழகான புள்ளி.
ஆசைப்படி பொறுத்து வரட்டுமே அடியம்மாடி, ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
ஏ டசக்கு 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 டுண்டும். ஏ டசக்கு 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 டுண்டும். ஏ டசக்கு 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 டுண்டும். ஏ டசக்கு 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 டும். போடா.
ஆத்தா மயக்கம் இல்ல பார்த்த மாப்பிள்ள மழக பழக கட்டழக காட்டி பூ போல என்ன எடப்பாண்டி பூசி பின்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
ஆமா
மழை வர நேரம் கூடி வர காலம் நாள வர நடப்பு
அடே அடே ஆசைப்பட்டு போடா போடா.
ஆசைப்படி பொறுத்து வரட்டுமே,
அடி அம்மாடி
ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே,
அடி அம்மாடி தரட்டுமே.
ஆயிரத்தை வாங்கி.
ஆரிய குத்தாலும் காரியத்தில் நாடகம் ஒரே ரெண்டு பறவைகள் ஆனாலும்
ஆமாங்கம்மா, ஒரே வேலை. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
என் செல்லக்குட்டி என்னமோ ஒண்ணு பாடுறா.
என்ன ஆளோல நோலோலம்ங்கிறிய? அதெல்லாம் வல்லால வட்டிக்கு அங்கிட்டு வச்சுக்கிறணும்.
ஏய், உண்மையிலேயே மணி ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு.
மணி ஆயிட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. 8 மணி வரைக்கும் கூட நடத்துவோம். அப்பா என்ன சொன்னார்? ஆடி பாடித்தே மரங்களை வரட்ட சொன்னார்.
ஆமா,
நாங்க 10 மணில இருந்து அங்கலங்கா குதிச்சு கிடக்குமே.
யாரு நீங்க?
நீ 4 ஆட்டம் ஆடுங்கம்மா, நான் சொல்லித்தரேன்.
சொல்லி கொடுக்குறியா?
கூடலூரு குண்டு மல்லி மாட்ட பிடிக்க வந்த வள்ளி. போடு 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 போடுற. ஆமே ஏ சிரிப்பு வரு சிரிப்பு வரு சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரோட செட்டப்பா. அப்படி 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 ஏ ஏ ஏ ஏ அடி ராமே ஆத்தாளே ராவணே ஆத்தாளே எனக்கு ஒரு கவலை இல்லை. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு என் செல்ஃபி. ஒரு குச்சி ஒரு குல்பி. அடி குத்தால குயிலே குத்தால குயிலே உட்கார்ந்து பேசலாமா, நம்ம உட்கார்ந்து பேசலாமா.
ஏ வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல போடுறா. ஏ பட்டா பூச்சிடி, நீ பட்டா பூச்சிடி, பட்டா பூச்சிடி. சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே, உன்னை எந்த தார பார்த்தது தாயி, நீ அந்த தாராய் பெரியராயி. சிங்கினா சிங்கி அடிய, சிரிச்சா நெத்தி அடிய, வங்கி தர குணந்து. அப்படியே அப்படியே போறா போறா. சிங்கினா சிங்கி அடிய, பொள்ளாச்சி மலரோட்டுல இந்த பொண்ணு பாரு தோப்புல, ஆடி நான் தான் உனக்கு மாப்புல, இதை கேட்டு பாரு ஊருல. போறா. ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா. அப்படி அடே ஏ
அண்ணங்களும் உங்களோட பெருமானையா போக மாட்டேன்.
அடே
ஒரு பேர் கூட போக மாட்டீங்க.
அனைத்தும் ஞான பறவைகளாமா?
எல்லாமே ஞான பொருள் வந்துடணும். இந்த இடம் எப்பேற்பட்ட இடம், தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
ஆமாங்கம்மா, மிகப்பெரிய. ஆமாங்கம்மா,
சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
கண்டிப்பாக வந்தார்.
யார் வந்தாலும் சரி தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும்.
சரிங்கம்மா, போயிட்டு வருவோமா?
அல்ல.
ஸோ.
பட்டு பட்டு பூச்சி போல எத்தனையோ வண்ணம் இன்னும் நட்டு வச்சு நான் பறிக்க நான் வளர்த்த நந்தவனம் கட்டி வைக்கும் மனச வாசம் வரும் மல்லிகையோ தொட்டு தொட்டு நான் பறிக்க துடிக்கிருந்த செண்பகம். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்றேனே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு காத்து பார்த்து நின்றேனே. உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானே பாடிடலாச்சு. என்னோட பாட்டு சத்தம் தேடும் உன் பின்னாலே, எப்போதும் உன்னை தொட்டு பாட போரே தன்னாலே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. ஆ ஆ ஆ மூணாம் பிறைய போல காணும் நெத்தி பொட்டோடு நாமும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோடு. மூணாம் பிறைய போல காணும் நெத்தி பொட்டோடு நானும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோடு. கருத்தது நேரோ தலைமுடிதானோ இழுத்தது எல்லாம் பூவிழிதானோ எல்லுக்கும் ஆசைப்பட்டு பேசி பேசி தீராது. பூ வீட்டுக்காரை பாட்டு ஒண்ணு விட்டு போகாது. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. லா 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 லா.